ஹாய் ஃப்ரெண்ட், நம்ம வந்து இன்றைக்கி கிராஸ் பீஸ் அட்டாச் பண்ணுறது பார்க்கலாம். கிராஸ் பீஸ் எடுத்து நம்ம வந்து கழுத்தை எப்படி தைக்கலான்னு பார்க்கலாம். முதல்ல வந்து நம்ம கிராஸ் பீஸ் எடுத்துகிட்டு இந்த மாதிரி வி ஷேப்பில் வச்சு நமக்கு வந்து கரெக்டாக அந்த வி ஷேப்லேயே தையல் வர மாதிரி பார்த்துக்கணும். அங்கே தான் ஆரம்பிக்கணும், அங்கே தான் அந்த வீலே தான் முடிக்கணும். இந்த மாதிரி பண்ணிவிட்டு நம்ம நல்லா சுரண்டி விட்டுக்கிட்டு இப்போ அடுத்த பீஸையும் இந்த மாதிரி ஷேப்பில் வைக்கணும். மாறி மாறி நம்ம இப்படி வச்சு தைக்கும் போது நமக்கு வந்து தையல் வந்து ஃபினிஷிங் நல்லாயிருக்கும் இந்த கடைசியில். இப்போ வந்து நம்ம மடித்து பார்க்கும் போது நமக்கு வந்து இந்த ரெண்டு தையலும் ஒரே இடத்துல இல்லாமல் இருக்கும். இந்த மாதிரி வரும்போது தான் நமக்கு கழுத்தில் போடும் போது, கஸ்டமர் போடும் போது அந்த இடத்துல நமக்கு அழுத்தாமல் உறுத்தாமல் கொஞ்சம் நல்லாயிருக்கும். இந்த மாதிரி கிராஸ் எடுத்து தைக்கிறதுனால நமக்கு வந்து கழுத்து வந்து பிரண்டுலாம் போகாது. இப்போ இந்த மாதிரி ஷேப்பில் கட் பண்ணிக்கலாம். பிசுறு வெளியில் வராத அளவுக்கு கட் பண்ணிக்கணும். இப்படி கட் பண்ணிட்டு இப்போ வந்து நம்ம இந்த எவ்வளோ அளவுக்கு தைக்கிறதுக்கு நம்ம விட போகிறோமோ அந்த அளவுக்கு அளவுக்கு தைச்சிட்டு நம்ம வந்து மிச்சம் இருக்கிற பேலன்ஸை வெட்டி எடுத்துடலாம். இப்போ வந்து நம்ம வந்து அட்டாச் பண்ணிக்கலாம் ப்ளவுஸில். ப்ளவுஸில் நம்ம கிராஸ் பீஸையும் இழுக்கக்கூடாது, ஜாக்கெட் துணியுமே இழுக்கக்கூடாது. இழுக்காமல் நம்ம பொறுமையாக, இந்த கழுத்து ரொம்ப முக்கியம் நமக்கு. என்ன தான் தைச்சாலும் இந்த கழுத்தில் தான் நமக்கு ஃபால்ட்டே வரும். அந்த மாதிரி நல்லா தைக்கிறதுக்கு முன்னாடி ஃபுல்லாக அந்த கொக்கி பெட்டி எல்லாமே செக் பண்ணிவிட்டு தைச்சிக்கணும். இப்போ வந்து இப்போ அதை வெட்டி எடுத்துகிட்டு இப்போ வந்து அங்கங்கே ஒரு கட் கொடுத்துக்கலாம். எக்ஸ்ட்ரா இருக்கிற பீஸெல்லாம் வெட்டி எடுத்துடலாம். கட்டு கொடுக்கும்போது இந்த மாதிரி கட் பண்ணுங்கள். இந்த மாதிரி கட் பண்ணும்போது நம்ம மடித்து தைக்கும் போது பிசுறு வெளியில் தெரியாமல் இருக்கும். இப்போ வந்து எச்சில் ஓரத்துலேயே தையல் போட்டுக்கலாம். ஓரத்துலேயே வரணும், கொஞ்சம் அப்படியே அலைஞ்சி கிழிஞ்சி அப்படியே அலைப்பாஞ்சு வரக்கூடாது. தையல் நேராக வரணும், ஸ்ட்ரைட்டாக. பொறுமையாக தைங்க. கழுத்து பீஸு தைக்கும்போது பொறுமையாக தைச்சிக்கலாம். பிகினராக இருந்தால் கூட இந்த மாதிரி தைக்கும்போது ஈஸியாக தைச்சிக்கலாம், நம்ம குழப்பமே இல்லாமல். இப்போ வந்து இந்த ரெண்டாவது தையல் போடும்போது ஒரு கிரேட் அளவுக்கு தான் இருக்கணும், ரொம்ப கேப் இருக்கக்கூடாது ரெண்டுத்துக்கும் நடுவில். அப்போ தான் வந்து இந்த தையல் வந்து ஃபினிஷிங்காக நல்லாயிருக்கும். இப்போ வந்து முடிஞ்சிருச்சு. இந்த இந்த மாதிரி நம்ம தைக்கும் போது வேலையும் நல்லாயிருக்கும், ஃபினிஷிங்கும் கிடைக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.